Nitharshanam TV நேயர்களுக்கு வணக்கங்க. என் அப்பாவின் நினைவு நாளை முன்னிட்டு இந்த குழந்தைங்களோட இருந்துட்டு போகலான்னு வந்திருக்கேங்க. இந்த இப்போ உள்ளே போய் இந்த குழந்தைங்களோட இருக்கலான்னு போகிறேங்க. அவங்களுக்கான தேவைகளான சில சில விஷயங்களெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்கள் அப்பா பேர் வெங்கடசாமி, அவங்களோட நினைவு நாள் இன்னைக்கு. அதனால உங்களோட எல்லாம் இருந்து உங்களுக்கு ஏதோ என்னால் ஆன சில சில விஷயங்களை செய்து கொடுத்துட்டு உங்களோட எல்லாரும் இருந்துட்டு போகணும்னு நான் வந்திருக்கேன். தாத்தா பேர் என்ன? வெங்கடசாமி. அவங்களுக்கு இன்னைக்கு நினைவு நாள். ஒரு ஒண்ணு சொல்றீங்களா? வெங்கடசாமி தாத்தாவுக்கு வீர வணக்கம் சொல்லுங்க. வெங்கடசாமி தாத்தாவுக்கு வீர வணக்கம் சொல்லு சொல்லு. வெங்கடசாமி தாத்தாவுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம்
வெங்கசாமி தாத்தா
அப்படின்னு சொல்லுவா. வெங்கடசாமி தாத்தா வீர வணக்கம். வீர வணக்கம். வீர வணக்கம். Okay, thank you, thank you.
எல்லாம் thank you. Thank you. Sakthivel கிடைக்கலையா? Thank you. Thank you சொல்லுங்க. கை தட்டுங்க. கை தட்டுங்க எல்லாரும். மைக் வச்சுக்கோ, மைக் வச்சுக்கோ.
ஓகே.
Thank you.
சந்தோஷம்
நீங்க பேசுறது.
படிக்கிறியா நீ? படிக்கிறியாடா கண்ணு? கண்ணு, பிஸ்கட் வாங்கிக்கிறியா?
நல்லா கை தட்டு, நல்லா கை தட்டுங்க. கை தட்டுங்க.
அப்பாவின் நினைவு நாள். என் அப்பா ஒரு சிறந்த தேசபக்தர், ஒரு கம்யூனிஸ்ட் போராளி. விருதுநகர் மாவட்டத்தில் பெரிய, அனைவரும் அறிந்த ஒரு பெரிய தலைவராக இருந்தவர். இது எல்லாற்றையும் விட விவசாயத்தில் மிகவும் மிகவும் ஆர்வம் கொண்டவர். அவர் வழியில் நானும் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். அவர் வந்து அப்போ இருந்து பெரிய விவசாய கனவுகள் அவருக்கு இருந்துச்சு. அதையே நானும் இப்போ வழி நடத்தி கொண்டு வழி எடுத்து கொண்டு இருக்கிறேன். தரிசு நிலங்கள் வாங்கி அதை மேம்படுத்தி சீர்படுத்தி இதுபோல் தோப்பாக மாற்றி இருக்கிறேன். அவர் நினைவில் இதை வந்து ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து இதை நான் பராமரித்தும் நல்ல முறையில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். நெஞ்சார்ந்த ஏக்கமாக இருக்கிறது. நான் உண்டாக்கி இருக்கும் விஷயங்களை என் அப்பா பார்க்கவில்லை, பாராட்டவில்லை, நன்றாக இருக்குது என்று சொல்லவில்லை என்பது போலெல்லாம் நினைத்துக் கொள்கிறேன். இருந்தாலும் அவர் நினைவில் அனைத்தையும் பராமரித்து காப்பாற்றி வருகிறேன். அவருக்கு இந்த நினைவு நாளில் வீர வணக்கம் என்று சொல்லி அவர் நினைவை போற்றுகிறேன்.